கோட்டையிலுள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் சுந்தரர் குரு பூஜை விழா நடந்தது. வேலூர் மாவட்டம் வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் உடனுறை அகிலாண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சுந்தரர் குரு பூஜை விழாவானது நடந்தது. இதில் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு அபிஷேகங்களையும் சிறப்பு அலங்காரங்கள் செய்து வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகள் செய்து பின்னர் சிவனடியார்கள் தேவார திருவாசக பாடல்களை பாட மகா தீபாராதனைகளும் நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதிய குதிரை வாகனத்தில் சேரமான் நாயனாரை வைத்தும் சுந்தரரை யானை வாகனத்தில் வைத்தும் தீபாராதனைகள் நடந்தது. 63 நாயன்மார்களுக்கும் சிறப்பு அபிஷேகங்களை செய்து திருவிளக்குகளை ஏற்றி வழிபட்டனர்.
தொல்லையராம் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி வல்லவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்வன் குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்ட தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்ட தெளிவு குருவரு சிந்தித்தல் தானே. கைலாயமாய் பனங்காட்டூரானே மாட்டூர் காட்டூர் கடலே கடம்பூர் மலையே கான பேரூராய் கோட்டூர் கொழுந்தே அழுதூர் அரசே கொழுதல் கொல்லே மாட்டூர் பலரும் பரவ பருவ பனங்காட்டூரானே மாட்டூர் அரவா மரவா கொன்னை பாட பணியாரே கொங்கில் குறும்பில் குரக்கு தனியாய் குழகா கொச்சாலாய் மங்குள் தீவாய் வானோர் தலைவா வாயூர் மணவானாய் சங்கத்து துண்ணி மைமாதரகன் மதுர மன்ன மொழியால் மடச்சிங்கடி.
போதும், அவ்வளோதான் வச்சுருங்க.
அதை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம்.
சேஷம் வச்சிடலாம். சேஷம் வச்சிடலாம். கற்பூரம் வச்சாச்சு. வச்சுட்டு ஆஃபீஸ் அனுப்பிச்சிடலாம். வேஸ்ட்டாக கிடக்கு இங்கே வச்சு.
மகாராஜாய நமः. தொடர்ந்து ஆழ்வாருக்கு தூபதீப நைவேத்திய தீபாராதனை சிவஸ்ரீ எஸ் கந்தசாமி பாபு குருக்கள் அவர்கள். யுத்தவித்யம் கிருஷ்ணசுகிருதமுக்ரவீரம் இந்திரசோமேன பஞ்சதசேன மத்யவிதம் பாதேன சகரேண.
விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே. தெளிமலர் பளிங்கின் திரள் மணி குன்றே.
அகச்சரந்தி சித்தமः மாத்ரேண சந்தோஷதீः
அன்றி அறிவண்ணாமலர் சோதியா.
சம்பந்த சுந்தரவாகீஜ மணிவாசகாதிभ्यो நமः. ஓம் சோமோவாயேத்யமாத்ரமாதத்தே யோ வா சோமேன சதே தேவசுவாமேதானி தேவம் भवन्ति एतावन्तो मे देवानागुं सवाः तयेवास्मै सवान् प्रयच्छन्ति तयेन पुनस्तुवन्ते राज्याय देवसो राजा भवति। ईषत्प्रस्फुटसरोरुगचारुवक्त्रं ज्ञानाव्यमृत्य पुस्तकभव्यवामम् हस्ताञ्जलिं प्रणहरायुधवामव तस्मै सारस्वती मानतोऽस्मि। ॐ सर्वस्याप्त्यै सर्वस्य सिद्ध्यै सर्वमेव तेनाप्नोति सर्वं जगत्। न तत्र सूर्यो भाति न चन्द्रतारकं देवाविद्यतो भान्ति कुतोऽयमग्निः तमेव भान्तमनुभाति सर्वं तस्य भासा सर्व।